Welcome to M J channel. இன்னைக்கு நம்ம சேனலில் pm kisan திட்ட பயனாளர்களுக்கு இந்த இருபதாவது தவணை இவர்களுக்கு மட்டும்தான் வழங்கப்படும் அப்படிங்கக்கூடிய ஒரு புதிய தகவலை இப்போ மத்திய அரசுலேருந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் விவசாயிகள் அனைவருக்கும் ஒரு ஏமாற்றமாகவே வந்து பார்த்தீங்கன்னா அமைஞ்சுது. ஸோ இந்த ஜூன் மாதம் இறுதிக்குள்ளே இந்த இருபதாவது தவணை வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தகவலை வெளியிட்டிருந்தாங்க. ஸோ இன்ன வரையும் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான அதிகாரப்பூர்வமான தகவலை மத்திய அரசுலையும் வெளிப்படுத்தாமல் இருந்துகிட்டு இருக்கக்கூடிய அடிப்படையில் ஸோ விவசாயிகள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசுக்கு கோரிக்கைகள் வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. சீக்கிரமாக இந்த இருபதாவது தவணையை வெளியிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பலவிதமான கோரிக்கைகள் வந்த அடிப்படையில் இந்த pm kisan திட்டத்தில் இவர்களால் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இருபதாவது தவணையை பெற முடியும் அப்படிங்கக்கூடிய ரெண்டு புதிய அறிவிப்பை இப்போ மத்திய அரசுலையும் தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் ஒரு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ என்னென்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்த்துடலாம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்த்துடலாம். pm kisan தொகை இருபதாவது தவணை தொகை விரைவில் மத்திய அரசு கொடுக்க உள்ளது. அதற்கு முன்பாக நாடு முழுவதும் இருக்கும் விவசாயிகளுக்கு சில அறிவுறுத்தல்களை மத்திய அரசு வழங்கியுள்ளது. அதன்படி தமிழ்நாட்டில் உள்ள விவசாயிகள் வேளாண் அடுக்க எண் கட்டாயம் பெற வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. இந்த எண் பெறாத விவசாயிகளுக்கு இம்முறை பி pm kisan தவணை தொகை கிடைக்காது. வேளாண் அடுக்கு எண் என்பது ஆதார் எண் போன்ற விவசாயிகளுக்கு மட்டுமே மத்திய அரசால் கொடுக்கப்படக்கூடிய தனித்துவமான எண்ணாகும். வேளாண்மை உழவர் நலத்துறை மற்றும் அதன் தொடர்புடைய அனைத்து துறைகளிலும் செயல்படுத்தப்படும் அரசு மானிய திட்டங்கள் அனைத்தும் இனி வருங்காலங்களில் விவசாயிகள் தங்கள் நில உரிமைகளை பதிவு செய்து அடையாள எண் பெற்றால் மட்டுமே பயன்பெற முடியும். எனவே விவசாயிகள் தங்களது கிராமங்களில் வேளாண்மை உழவர் நலத்துறை அலுவலர்களால் நடத்தப்படும் சிறப்பு முகாம்கள், அருகில் உள்ள பொது சேவை மையங்களுக்கு நேரடியாக சென்று தங்கள் நில உடைமை விவரங்கள், ஆதார், கைபேசி எண் ஆகிய விவரங்களை அளித்து எவ்வித கட்டணமுமின்றி உடனடியாக இத்திட்டத்தில் பதிவு செய்து பயனடையுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. ஸோ இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸோ ஆதார் கார்டு மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கான அடையாள எண் வந்து பார்த்தீங்கன்னா பெற்றால் மட்டும்தான் இனி வரக்கூடிய காலங்களில் இந்த pm kisan திட்டமாக இருக்கட்டும், இது போன்ற திட்டங்களில் விவசாயிகள் பயன்பெற முடியும் அப்படிங்கக்கூடிய தகவல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ இன்னும் இந்த இருபதாவது தவணை எப்போ வழங்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதிகாரப்பூர்வமான தகவல் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மத்திய அரசுலையும் வெளியிடாமல் இருந்தாலும் ஸோ கூடிய விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான தகவலை வெளியிடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரியப்படுத்தியிருக்கிறாங்க. இந்த pm kisan திட்டம் சம்பந்தமாக வேற ஏதாவது அறிவிப்புகள் தெரியப்படுத்தினா அதை நான் உங்களுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். ஸோ நம்ம சேனலை தொடர்ந்து வாட்ச் பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க, அவங்க பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இது போல வேறு ஏதாவது நல்ல தகவல் நல்ல அப்டேட்டோட நான் உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் வந்து பார்க்குறேன்.